Hi friends, welcome back to Psychology in Tamil. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. I've been a little busy with other things. But anyways, we are back now. போன எபிசோடில் நம்ம வந்து Sensory process விஷனை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீக் வந்து நம்ம Sensory process ஹியரிங்கை பற்றி பார்ப்போம். ஹியரிங்கை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி sound அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா hearing அப்படின்ற சாப்டர் நமக்கு ரொம்பவே ஈஸியாகும். ஸோ இந்த sound எப்படி க்ரியேட் ஆகுது? நான் பேசும்போது என்னை சுற்றி இருக்கிற ஏர் மாலிக்யூல்ஸ் நான் பேசுகிற இந்த ப்ரெஷர்னால மூவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த மூவ் ஆகிற ஏர் மாலிக்யூல்ஸ் நம்ம ear ட்ரம்மில் படும்போது அது சவுண்டாக கன்வெர்ட் ஆகும், ரைட்? ஸோ கன்வர்ஷன் வந்து நம்ம இயரில் தான் நடக்குது. ஸோ நம்ம ஸ்பீச் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடி இருக்க ஏர் மாலிக்யூல்ஸை நகர்த்தி விடுது. அது மட்டும்தான் அது பண்ணுற வேலை, ரைட்? ஸோ அதனால தான் நம்ம காதால் மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும். அதே அட் the same time மைக்கால் மட்டும்தான் நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியும். எதனால அப்படின்னா வந்து sound அப்படின்றத நம்ம உணர்ற இடம் காதுகள், ரைட்? ஸோ நான் பேசுறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த ஏர் மாலிக்யூல்ஸ் மூவ் ஆகுது. இந்த மூவ் ஆகிற ஏர் மாலிக்யூல்ஸோட speed 760 miles per hour at 20 degree Celsius அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா ஏர் மாலிக்யூல்ஸ் ஹீட் அப்படின்ற ஒரு எனர்ஜியால் பாதிக்கப்படும். அதனால ஒவ்வொரு டெம்பரேச்சரில் நம்மளுடைய சவுண்டோடைய ஸ்பீடு வெவ்வேறு விதமாக மாறி இருக்கும். ஸோ அப்ராக்சிமேட்டாக 20 டிகிரி செல்சியஸில் 760 miles per hour ஸ்பீடில் நம்மளுடைய sound ட்ராவல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டென்சிட்டி ஆஃப் sound அப்படின்னா என்னென்னா வால்யூம். ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா வால்யூம். ஸோ வால்யூம் எதை வச்சு டிசைட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா intensity or otherwise measured in terms of decibels. அதாவது நான் இப்போ பேசும்போது இந்த அழுத்தம் எவ்வளவு மேலேயும் கீழேயும் போகுது, அதுதான் வந்து இன்டென்சிட்டி. ரொம்ப சிம்பிளாக புரியணும் அப்படின்னா இதுதான் இன்டென்சிட்டி. ஸோ இன்டென்சிட்டி இது. பிச் அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம பியானோவில் வாசிக்கும் போதோ கீழேருந்து மேலே போகும். அதே மாதிரி நம்ம பேசும்போதோ சில பேரோட வாய்ஸ் ஷ்ரில்லாக இருக்கும், சில பேரோட வாய்ஸ் வந்து பேசியாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி. ஃப்ரீக்வன்சியை நம்ம ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து frequency is nothing but cycles per second, which is also measured in hertz. Hertz அப்படின்றது வந்து இந்த கான்செப்டை கண்டுபிடிச்சவரோட ஒரு பேர். அதனால ஹெர்ட்ஸ் அப்படின்றது சிம்பிளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cycles per second. Cycles per second அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, நான் பேசும்போது எத்தனை வாட்டி இந்த காற்று அழுத்தப்படுது, எத்தனை சர்க்கிள்ஸ் கிரியேட் ஆகுது இந்த காற்றுல. சர்க்கிள்ஸ் அப்படின்னீங்கன்னா சர்க்கிளாக கிரியேட் ஆகுறதுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த மேலேயும் கீழேயும் போகுது இல்லைங்களா, அது ஒரு செகண்ட்ல எவ்வளோ தூரம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வருது அப்படின்றது தான் வந்து ஃப்ரீக்வன்சி. ஸோ ஃப்ரீக்வன்சி தான் வந்து பிட்சை டிட்டர்மைன் பண்ணும். இந்த வேவ்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா there are different types of waves. Sines, triangles, squares, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வேவ்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற இந்த sound சைன் வேவ்.
ஆனால் நம்ம கேட்குற இந்த இப்போ நம்ம யூஸ்வலாக வாழ்க்கையில் கேட்குற sound இந்த மாதிரியான ரொம்ப ஒரு சிம்பிளான sound கிடையாது. இதுக்கு பேர் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃப்ரீக்வன்சி. காம்ப்ளெக்ஸ் ஃப்ரீக்வன்சிஸ் எப்படி கிரியேட் ஆகுது, காம்ப்ளெக்ஸ் வேவ் ஃபார்ம்ஸ் எப்படி கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, different sounds when they come together create these complex wave forms. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சி, இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு, புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், பட் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒரு ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இதுன்னு சொல்ல முடியாது, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறதா வச்சுப்போம், right? Fundamental frequency, harmonic frequency அப்படின்றது ரெண்டு டைப் ஆஃப் ஃப்ரீக்வன்சிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சி 400 ஹெர்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய ஹார்மோனிக் ஃப்ரீக்வன்சி, அதாவது அதோட ட்ராவல் ஆகிற அடுத்த லெவல் ஃப்ரீக்வன்சி. ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சி நம்ம எப்போ எதையுமே சொல்லுவோம் அப்படின்னா, எதில் இருக்கிறதுலையே கம்மியான ஃப்ரீக்வன்சி எதுவோ அதுதான் ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சி. ஆனால் இப்போ நான் பேசும்போது என்னோட ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சி 400 ஹெர்ட்ஸாக இருக்கலாம், என்னுடைய ஹார்மோனிக் ஃப்ரீக்வன்சிஸ் 800, 1200, 1600 இருக்கலாம். ஸோ இந்த 1200, 800, 1600 இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் என்னுடைய டேம்பரை டிசைட் பண்ணுறது. டேம்பர் அப்படின்னா என்னன்னா டோன். அதாவது என்னோட வாய்ஸும் இன்னொருத்தரோட வாய்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஹார்மோனிக் ஃப்ரீக்வன்சிஸ் தான். அதாவது சைன் வேவ்ன்றது பியூரஸ்ட் வேவ். ஒரு சைன் வேவ் இருக்குது அப்படின்னா இப்போ 400 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா அந்த 400 ஹெர்ட்ஸில் மட்டுமே தான் அந்த சைன் வேவ் செயல்படும். ஆனால் நம்ம பேசுகிறதோ இல்லை ஒரு ஹேமரில் எடுத்து நம்ம அடிக்கும் போதோ இல்லை கிட்டாரை ப்ளக் பண்ணும்போதோ வர sound காம்ப்ளெக்ஸ் வேவ் ஃபார்ம். இந்த காம்ப்ளெக்ஸ் வேவ் ஃபார்ம் எப்படி கிரியேட் ஆகுதுன்னா fundamental frequencies and harmonic frequencies. So இதுதான் பிட்ச் அண்ட் டேம்பர். ஸோ இப்போ நம்ம ear எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆனால் sound எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்னா ear hearing எப்படி ஒர்க் ஆகுதுன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. So we will now get into hearing. So ஹியரிங்கை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் the இயரை புரிஞ்சுக்கணும், right? So different parts of the ear என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தி அவுட்டர் லேயர், இதுக்கு பேர் வந்து அவுட்டர் ear, ரைட்? அதுக்கப்புறமா மிடில் ear இருக்குது, அதுக்கப்புறமா inner ear இருக்குது. இந்த அவுட்டர் இயரில் இருக்க இந்த இடம், ரைட், இந்த இடத்துக்கு பேர் வந்து பீனா, ரைட்? ஸோ இது ரொம்ப யூஸ்லெஸ்ஸான ஒரு ஃபிகராக உங்களுக்கு தோணலாம். ஆனால் காதில் இது ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இதை கண்டுபிடிச்சவர் சயின்டிஸ்டோட பேரை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை பயங்கரமாக யூஸ் பண்ண ஒரு வார் ஹீரோவை, hero or villain, it depends upon you, அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹிட்லர். ஹிட்லர் என்ன பண்ணுவாராம், முதல் முதல்ல நீங்கள் ஒரு பிரிசனரை பிடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல அவங்களுடைய அவுட்டர் இயரை கட் பண்ணிடுவாங்க. எதனால தெரியுமா? Because இந்த பார்ட் ஆஃப் the இயரை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டைரக்ஷன் லாஸ் ஆகிடும். sound எந்த பக்கத்துலேருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களால் நேராக நிற்கிறதுக்கு கூட நீங்கள் கஷ்டப்படுவீங்க. எதனால அப்படின்னா sound வந்து உங்கள் காதில் படும்போது இந்த இடத்துல இருக்க இந்த வளைவுகள் நெளிவுகள் தான் sound எந்த டைரக்ஷன்லேருந்து வருது அப்படின்றத உங்களுக்கு ப்ரெசைஸாக காமிக்குது. ஸோ இதுதான் அவுட்டர் இயரோட ஃபங்க்ஷன். ஸோ ஒரு sound வந்து இந்த இடத்துல பட்ட உடனே எந்த டைரக்ஷன்றது சென்ஸ் ஆகி அதுக்கப்புறமா அங்கே அது நம்மளோட மிடில் இயருக்கு ட்ராவல் ஆகுது. மிடில் இயரில் போனதுக்கப்புறமா ear ட்ரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகும்.
இந்த ear ட்ரம்மில் போயிட்டு இந்த sound தட்டும். இந்த ear ட்ரம்ன்றது ரொம்ப தின்னான, ரொம்ப டைட்லி ரேப்டு ஒரு ட்ரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்னேர் ட்ரம்மு இல்லாட்டா ஒரு பேஸ் ட்ரம் மாதிரி வச்சுக்கோங்க. காதுக்குள்ளே இருக்க ஒரு பார்ட். இதில் போய் இதை படும்போது இதை அழுத்தும். இதை அழுத்தும் போது இது முன்ன பின்ன போயிட்டு வரும். ஸோ பின்னாடி இருக்கிற ரொம்ப உடம்புலேயே ஹியூமன் பாடியிலேயே இருக்கிற ரொம்ப ஸ்மாலஸ்டான போன்ஸு, அந்த போன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பேக் அண்ட் ஃபோர்த்து மூவ் ஆகும். இது மூவ் ஆகும்போது உள்ள இருக்க ஒரு கெனல், cochlea அப்படின்னு சொல்லுவோம், அந்த கெனல்ல இருக்க ஃப்ளூயிடை இந்த போன் போய் டச் பண்ணி அழுத்தி விடும். இதுக்குள்ள இந்த sound உள்ள போகும்போது உள்ள இருக்கிற cochlea ல இருக்க ஹேர் லைக் பார்ட்டிகல்ஸ் அது மூவ் ஆகும். அந்த ஹேர் லைக் பார்ட்டிகல்ஸ் மூவ் ஆகும்போது தான் நமக்கு ஆக்சுவலான sound கிரியேட் ஆகுது. டிரான்ஸ்டக்ஷன்ற ப்ராசஸை நம்ம விஷன் பற்றி பார்க்கும்போது பார்த்துருப்போம். அது என்ன அப்படின்னா, ஒரு வெளியே இருக்க ஒரு எனர்ஜியை நம்ம உடம்புக்கு புரியிற மாதிரியான எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக மாற்றுற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் டிரான்ஸ்டக்ஷன். ஸோ ஹியரிங்கை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்டக்ஷன் நடக்கிற இடம் நம்மளுடைய inner ear. பட் அந்த inner ear ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நம்மளுடைய அவுட்டர் இயரும் மிடில் இயரும் தேவைப்படுது. At the same time doctors கிட்ட போனீங்கன்னா டாக்டர் சொல்லியிருப்பாங்க, காதில் அழுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா பட்ஸு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதுக்குள்ளே இருக்க வேக்ஸ் நம்மளுடைய ear ட்ரம்மை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம இயரே கிரியேட் பண்ணுற ஒரு பார்ட்டிகல் தான் வேக்ஸ். அது ஒரு யூஸ்லெஸ்ஸான பார்ட்டிகல் கிடையாது. கிருமிகளோ இல்லை பூச்சிகளோ நம்ம காதுக்குள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக கிரியேட் பண்ணப்பட்ட அந்த ஒரு சர்ஃபேஸ் தான் அந்த வேக்ஸ், ரைட்? ஸோ அந்த வேக்ஸை நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்ற எண்ணத்தில் பட்ஸை வச்சு அமைக்கணும் அப்படின்னா உள்ளே இருக்க ear drum which is very tightly wrapped, அதில் நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு காதுகள் கேட்காது. இதனால தான் வந்து பட்ஸ் யூஸ் பண்ணுறதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். காது அடைச்சிருக்கு அப்படின்னா டாக்டர் கிட்ட போக வேண்டிய காரணமும் இதுதான். ஸோ இதோட நம்மளுடைய hearing சாப்டரை முடிச்சுப்போம். இதுக்கப்புறமா வரப்போகிற வீடியோஸ் ஓரளவுக்கு ரெகுலராக எடுத்துகிட்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் சஜஷன்ஸை ப்ளீஸ் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் the video, இதை ஷேர் பண்ணுங்கள். இது தேவைப்படுறவங்களுக்கு போய் ரீச் ஆனால் நல்லாயிருக்கும். So thanks for hearing. Good bye.